Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் September 25. உலகத்திற்கு அல்ல, கிறிஸ்துவுக்கே நாம் பைத்தியமாக வேண்டும். நான் கிறிஸ்துவின் நிமித்தம் பைத்தியக்காரன் என பவுல் தன்னை அழைத்து கொண்டார். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 10வது வசனம். இவ்வுலகில் டாக்டர், இன்ஜினியர் பட்டத்தை விட கிறிஸ்துவின் பைத்தியக்காரன் என்ற பட்டம் மெத்தவும் சால சிறந்ததே ஆகும். ஆம், பவுல் சென்ற இடமெல்லாம் பைத்தியக்காரன் என்ற பட்டம் சூட்டியே ஜனங்கள் அவரை புறக்கணித்தார்கள். ஆனால் அது ஒன்றும் அவரை மனமடிய செய்யவில்லை. ஏனென்றால் தன் குருவைப் போலவே அவர் இந்த உலகத்திற்கு ஏற்கனவே மரித்து விட்டார். ஒரு பட்டணத்தில் வசித்த ஒரு சகோதரன் தன் ஆண்டவருக்கு சாட்சி பகரும் பொருட்டு தன் மேலாடையின் முன்னும் பின்னும் வசன அட்டைகளை தொங்கவிட்டு வீதிகளில் செல்வார். இதனிமித்தமாய் அந்த பட்டணத்தின் பல இடங்களிலும் இவர் கேலிக்குரியவராய் மாறினார். சில வருடங்களுக்கு பிறகு வசனங்களுக்கு பதிலாய் தன் ஆடையின் முன்பகுதியில் நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன் என்ற வாக்கியத்தை பெரிதாக எழுதியிருந்தார். தன் முதுகுப்புற அட்டையிலோ நீங்கள் யாருக்கு பைத்தியம் என்ற வாசகத்தை பெரிதாக எழுதியிருந்தார். இப்போது அவரை கேலி செய்தவர்கள் இந்த கேள்விக்கு பதில் தர முடியாமல் வெட்கத்தால் தலை குனிந்தார்கள். ஆம், கிறிஸ்துவுக்கு பைத்தியமாய் இருந்திட நமக்கு விருப்பம் இல்லை என்றால் பிசாசுக்கே பைத்தியமாய் மாறுவோம் என்ற உண்மையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? சிலுவையை ஏற்றுக்கொள்வதன் பொருள் இந்த உலகத்திற்கு மரிக்கும் ஸ்தானத்தை ஏற்றுக்கொள்வதே ஆகும். இதன் நிமித்தம் உலகம் நம்மை புகழ்வதோ அல்லது இகழ்வதோ ஒரு பொருட்டாய் நமக்கு இருப்பது இல்லை. இந்த ஒன்றில் குறைவுபடுவதே இன்றைய திரளான இளைஞர்கள் கர்த்தருக்கு வல்லமையாய் செய்திட வேண்டிய ஊழியத்தை பலனிழக்க செய்திருக்கிறது. நமக்கு ஏராளமான உயர்கல்வி தகுதிகள் இருக்கலாம், ஏராளமான வரங்களும் தாளந்துகளும் இருக்கலாம். ஆனால் இந்த ஒன்று குறைவுபட்டால் நாம் பெற்றிருக்கும் அனைத்து தகுதிகளும் கர்த்தருடைய ஊழியத்திற்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். ஜெபிப்போமா? எங்கள் பரம பிதாவே, உம்மை எங்களை விட்டு பிரிக்கும் உலகத்திற்கு பின்னால் பைத்தியமாய் தெரியாதபடி உமக்கே எங்களை சொந்தமாய் கொண்டீரே. தேவையான இப்பகுதியில் குறைவுபட்டு விடாதிருக்க கிருபை செய்தருளும். ஆமேன்.